ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி காலையே அவள் சும்மானே இருக்க மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு கேவலமான கேடுகட்ட வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு பயங்கரமான வேலையை பார்த்து விட்டுறா. அப்படி என்ன வேலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த மெக்கானிக் ஷெட்டோட ஓனர் இருக்கார் இல்லையா, அவரை வந்து எப்படியோ பணத்தாசையில் மயக்கி இப்போ ஒரு வேலையை செஞ்சு விட்டா. அப்படி என்ன வேலையை செஞ்சு விட்டான்னு பார்த்தீங்கன்னா, அவர்கிட்ட வந்து நீ எவ்வளோ வேலை வாங்க முடியுமோ அவ்வளோ வேலை வாங்கு, அந்த விஜய் வந்து நீ பேசுகிற பேச்சில் அப்படியே கல் மாதிரி கரைஞ்சிடணும், அவன் வாயில் அல்வா துண்டை போட்டால் எப்படி கரையுமோ அந்த மாதிரி நீ அவன் மனசை கரைக்கணும், அப்படி பேசணும்னு வச்சுக்கோயேன் உனக்கு நான் எதிர்பார்க்காத பணத்தை வாரி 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 கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அந்த மெக்கானிக் மூலியமாக விஜய்க்கு வந்து ஒரு 5000 ரூபாய் பணத்தை கொடுக்குறாங்க. அது எதுக்காகன்னா, இப்போதைக்கு எதுக்காக எனக்கு இந்த பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஜய்க்கு ஒரு டவுட் வருது, அதை கேட்கவும் செய்கிறாரு. அதனால் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் சொன்ன கதையை கேட்டால் எனக்கே தலை சுற்றி கிருகிருன்னு கீழே விழுந்துரும் போல இருக்குது, அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு பொய்யை சொல்லிட்டாரு. அது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சின்னு வச்சுக்கோங்க, அது நல்லா இருந்துச்சா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படி என்னம்மா சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ வந்ததுக்கப்புறம் எங்கள் கம்பெனியோட இது வந்து மேலே மேலே போயிடுச்சு, எல்லா கஸ்டமர்ஸும் விஜய் பண்ணுற சர்வீஸ் தான் நல்லாயிருக்கு, விஜய் பண்ணுறது தான் நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டி தள்ளுறாங்க. என்னப்பா பண்ண, உன் கையில் ஏதோ மேஜிக் இருக்கு போல, 2 மடங்கு வருமானம் கூடிச்சு, அதனால் உன்னோட வேலைக்கு ஏற்ற சம்பளத்தை வந்து நான் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலான்னு நினைக்கிறேன், இது தப்பா அப்படின்னு சொன்னார் பார்த்துங்க. அப்பா எனக்கு ஆட்டோடேக்கு வந்துச்சுப்பா, என்னப்பா இது இப்படியெல்லாம் புழுவண்டி விடுற, ஐயோயோ இப்படியெல்லாம் பொழிச்சுன்னு வச்சுக்கோயேன் நீ எங்கேயோ போயிடுவ. விஜய் வந்து இந்த கம்பெனியை விட்டு போகக்கூடாதுன்றதுக்காக அப்படி ஒரு பொய்யே சொல்லியிருக்காரு பாரு. அப்பா பாப்பா தாங்க முடியலப்பா. ஆனால் அதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது வேறங்க. அது ஒரு பயங்கரமான இது. அப்படிப்பட்ட இதில் வந்து பயங்கரமாக சிக்கிட்டார் இப்போதைக்கு நம்ம விஜய். ஆனால் விஜய்க்கு இதில் டவுட் வந்துருச்சு, நீ எதுக்காக இப்படி பண்ணுறேன்னு எல்லாம் எனக்கு தெரியும் ஓனரே, நீ வந்து அந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டுதான் இப்படியெல்லாம் ஆடிட்டு இருக்க, ஆனால் நீ வந்து விட்டா பத்தியா கப்ஸா, அதில் எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, அதனால் இனிமேல் நான் இந்த இதில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மூஞ்சிலே விட்டுடுறாரு அந்த பணத்தை. அதனால் கோவம் வந்துச்சு பாருங்க, அந்த பில்கேட்ஸ் அம்பானி மாதிரி இருக்கிறானே அந்த லூசு பையன் அவனுக்கு. அதுக்கப்புறம் நம்ம விஜயை தர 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 தரன்னு இழுத்துன்னு வந்து வெளியே விடுறாரு. உனக்கெல்லாம் பாவம் பார்த்து பணம் கொடுத்தா நீ என்னால என் தலைமையில ஏறி உட்கார்ற, போடா வெளியே நாயன் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி கொண்டாந்து வெளியே தள்ளுறாரு. பாப்பா இவன் கூட எல்லாம் ஒரே இடத்துல போகிறதே மேலுன்னு சொல்லிட்டு நம்ம விஜயும் வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.